ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி 29/9/2024 செப்டம்பர் ஆங்கில மாதம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. யமகண்ட மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய திதி இன்று இரவு 7:15 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 7:09 வரை ஆயில்யம், பின் மகம். இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை 6:02 வரை மரண யோகம், பின்பு காலை 7:09 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:42 வரை கௌளவம், பின்பு இரவு 7:05 வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று காலை 7:09 வரை ஒரு கண், பின்பு குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 7:09 வரை பூராடம், பின்பு உத்திராடம். பூராடத்துக்கும் உத்திராடத்துக்கும் இன்று சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்களும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இந்த ராசியில் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பழைய சொத்துக்களை மாற்றி அமைப்பதன் மூலம் நல்ல ஒரு லாபமோ, நல்ல ஒரு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமோ, அந்த சொத்து சார்ந்த லாபங்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாள் அமையுது. உங்களுக்கு உங்களுடைய நிர்வாகத்துறையில் உங்களுடைய மதிப்பெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய நாளாக இன்று இருக்க போகுது. உங்களுக்கு உங்கள் இந்த இலக்கிய பணியில் கொஞ்சம் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாகவும், கொஞ்சம் புது புது விதமான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு பிறக்கக்கூடிய நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு சக ஊழியர்களை கொஞ்சம் நிதானமாக விட்டு கொடுத்து பேசுவது பழகுவது நல்லது உங்களுக்கு. மற்றது வந்து உங்களுக்கு ஒரு நலம் நிறைந்த ஒரு நாளாகவே என்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி என்பது பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களுடைய ஆதரவும் ஆலோசனை கிடைக்கிறதா நீங்கள் ஒரு செய்கின்ற செயல்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைப்பது உங்களுக்கு. இந்த கல்வி பணியில் உள்ள அன்புகள்லாம் நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. உடைய கால்நடை வியாபாரத்துக்கு கொஞ்சம் லாபம் மேம்பட போகுது உங்களுக்கு. புதிய வாகனம் மற்றும் வீடு மாற்றம் தொடர்பான சிந்தைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. விவசாய பணியிலையும் நல்ல மேன்மையும் நன்மையும் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அமைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய முயற்சிகளை கொஞ்சம் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கிறதால அந்த எதிர்பார்த்த நீங்கள் செய்ய நினைத்த அந்த முயற்சிகள் நல்ல வெற்றி அடையக்கூடிய நாளாக இருப்பது உங்களுக்கு. எந்த விஷயம் கொஞ்சம் திட்டமிட்டு செய்கின்ற பட்சத்தில் அந்த திட்டமிட்ட செயல் உங்களுக்கு ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. ஆரோக்கிய சம்மந்த விஷயங்களை நல்ல ஒரு கவனத்தோடு இருங்க. அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. மற்றபடி பார்த்தா நல்ல செயல்கள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. கடகராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள்லாம் மதிப்பு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. குறுகிய தூர பயணங்கள் மூலம் கொஞ்சம் மனதளவில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய நாள் உங்களுக்கு. அக்கம திருப்பம்லாம் கொஞ்சம் அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுக்கு. குடும்ப வருமானத்தை கொஞ்சம் மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. இந்த பூர்வீக சொத்துக்களாக நல்ல ஒரு ஆதாயத்தை அடைய போகிறீங்க. நீங்கள் எந்த தடைதான் தடைகளை விலகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குடும்ப உறுப்பினர் கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை போக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடலில் இருந்த ஒரு விதமான அசதிகள்லாம் நீங்கி கொஞ்சம் புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. புதிய நம்மளுடைய அறிமுகம் ஏற்படுறதால அந்த அறிமுகத்தால் நல்ல ஒரு தொழில் சார்ந்த சில விஷயங்களை முன்னேற்றத்தை பார்த்துக்க போகிறீங்க. நீங்கள் நிதி தொடர்பான சில விஷயங்களை வந்து நீங்கள் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் சில இடமாற்றங்கள் சில மாற்றங்கள் செய்வதற்கான ஒரு சிந்தனை அதிகரிப்பது உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல ஒரு புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. மற்றபடி இன்று உங்களுக்கு ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாகவே அமைகிறது. கன்னிராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனம் வேண்டும். உடல் சில மருத்துவத்தை பார்த்து ஒரு ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. எந்த விஷயத்திலும் கொஞ்சம் முன்கோபமின்றி அமைதியாக யோசித்து பேசுவது ரொம்ப நல்லது. கொஞ்சம் அந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைப்பது நல்லது. அதே மாதிரி மற்றவங்களை பற்றி குறை கூறுவதையும் தவிர்த்துடுங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களை பற்றி குறை கூறுவதையும் தவிர்த்து நல்லது உங்களுக்கு. உத்தியோக பலனில் கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்கும் போது உங்கள் வேலையை யார் நம்பி ஒப்படைக்காத நீங்கள் இருந்து முடிச்சுட்டு வாங்க. அதனால் அந்த பொறுப்புகள் அதிகரித்தால் கொஞ்சம் பணிச்சுமையும் உங்களுக்கு அதிகரிக்கிற நாளாக அமைப்பது உங்களுக்கு. வாடிக்கையாளர்களால் சில மன வருத்தங்களும் ஏற்படக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. கொஞ்சம் வியாபாரத்துலேயும் வாடிக்கையாளர் கொஞ்சம் கவனமாக அன்பாக பேசுவது நல்லது உங்களுக்கு. வியாபார நிமித்தமான கொஞ்சம் வெளியூர் அந்த வெளியூரில் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு கொஞ்சம் மனதுக்கு கொஞ்சம் சாந்தம் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய வரவுகளால் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க போகுது. அது தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதால அந்த லாபத்தை நீங்கள் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நாள் உங்களுக்கு. பழைய பிரச்சனைலாம் கொஞ்சம் இருக்கும். அந்த பிரச்சனை கொஞ்சம் மாறுபட்ட விதத்தை நீங்கள் வந்து தீர்வு காணக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. வித்தியாசமாக சில மின்னணு சாதனங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. தம்பதியிடையே கொஞ்சம் நெருக்கம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக அமையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்க போது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த முடிவு எடுப்பதற்கு முன் கொஞ்சம் யோசித்து அந்த முடிவுகளை எடுப்பது நல்லது உங்களுக்கு. அது மொத்தம் கேட்டு கூட அந்த முடிவு எடுங்க. மற்றபடி உங்களுக்கு இன்று கொஞ்சம் செலவுகள் நிறைந்த நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்கள் உடனிருப்பவங்களாம் யார் எப்படியா படுறாங்க அவங்கள பற்றி ஒரு புரிதலை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. நீங்கள் உலக வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல், இதுதானா உலகம்னு நீங்கள் அந்த உலகத்தை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. உயர் அதிகாரி இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் குறைஞ்ச ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்கள் பணியிடத்தை நல்ல ஒரு சுமூகமான சூழல் ஏற்படுகிற நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சமூகம் தொடர்பான பணிகள்லாம் நல்ல ஒரு மேன்மையும் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த சில இழுபறியாக இருந்த உங்களுடைய தன வரவுகள்லாம் அந்த இழுபறிகள் நீங்கள் அந்த வரவுகள்லாம் வரக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் சில குழப்பமாக இருந்தீங்கன்னா அந்த குழப்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தெளிவு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தமான நீங்கள் இருக்கின்ற முயற்சிகள்லாம் உங்களுக்கு வந்து ஈடேற போகுது உங்களுக்கு. புதிய முயற்சிகள்லாம் நல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. நெருக்கமானவுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையக்கூடிய நாளாக இருக்குது. மனசில் புதிய தேடல்களை பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. பார்த்துங்க, உயர் அதிகாரிலாம் கொஞ்சம் உத்தரவு இருக்கிறதால உங்களுக்கு பணி செய்ய இடத்துல நல்லா ஒரு அமைதியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால நிறைய விஷயம் நீங்கள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயங்களில் ஒரு வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயம் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்களுக்கு உங்களை வியாபாரத்துக்கு கொஞ்சம் அலைச்சல்லாம் இருக்க போது, அலைச்சல் இருந்தால் வியாபாரம் வந்து நல்லா ஒரு மேம்பாடு அடையக்கூடிய நல்ல நிலையாக தான் இருக்க போது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் சூழ்நிலை ஏற்பட போது உடனே கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விளையாட்டான சில பேச்சுக்களை தவிர்த்துருங்க. அந்த விளையாட்டான பேச்சுக்கள் தான் தேவையற்ற பிரச்சனைகளை வழிவகுக்கும். அதனால் இந்த கேலி கிண்டலை விளையாட்டாக பேசுவதை நீங்கள் தவிர்ப்பது, விட்டு விடுவது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி மற்றவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில் தலையிடாமல் இருங்க. நீங்கள் பல பணிகளை கொஞ்சம் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறதால கொஞ்சம் நெருக்கடிகள், பணிச்சார்ந்த நெருக்கடி ஏற்பட தான் போதும் உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய செலவுகளெல்லாம் நெருக்கடி இருக்கிறதால கொஞ்சம் உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய நாளாக இருக்க போகுது. மற்றபடி ஒரு ஒரு விஷயத்தையும் பேச்சு செயலில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்க ஒரு நாளாக என்று அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களை குழந்தைகளுடைய வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. குழந்தைங்க நல்லா ஒரு வேலைக்கு போகிறதோ, ஒரு சிறந்த கல்வி நல்ல மார்க் எடுக்கிறதோ, எக்ஸாம் பாஸ் பண்ணுற மாதிரி நல்ல விஷயங்களில் குழந்தை வழியில் ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வாகனம் தொடர்பான முயற்சிலாம் உங்களுக்கு கைவிடக்கூடிய நாளாகுது. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ற வரவுகளை பெறக்கூடிய ஒரு வருமானம் வரப்போகுது உங்களுக்கு. வெளியூர் தொடர்பான சில விஷயங்களை கொஞ்சம் ஆதாயம் அடைய போகிறீங்க. உங்களுடைய வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பு மேம்பட்டால் தொழில் வந்து நல்லா சிறப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம் பணிகள்லாம் அந்த தடைகள் நீங்கி மீண்டும் செய்து முடிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கிறதா உங்களுக்கு பணி செய்யறதால ஒரு சுமூகமாக சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி சில விஷயங்களை கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீனராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய இந்த உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. தடைப்பட்டு வந்த சில தன வரவுகள்லாம் மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. கடன் தொல்லையால் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த கடனுக்காக, லோனுக்காக ஏதாவது பேங்க்கில் அப்ளை பண்ணாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. இந்த உடனிருப்புகள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்புலாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறதால கொஞ்சம் சில செயல்களில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு ஒரு இரக்கம் நிறைந்த ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிற மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.